بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. கண்ணியமான என் அருமை சகோதர சகோதரிகளே, இன்றைய வகுப்பில் சூரா குரைஷ் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த அத்தியாயத்தை பொறுத்தவரையில் மக்கி என்று சொல்லக்கூடிய வகையை சேர்ந்த ஒரு அத்தியாயமாக இந்த அத்தியாயம் இருக்கிறது. இந்த அத்தியாயம் நான்கு வசனங்களை கொண்ட ஒரு அத்தியாயம். இந்த அத்தியாயத்தை பொறுத்தவரையில் அல்லாஹு தஆலா இந்த அத்தியாயத்திலே மக்காவாசிகளுக்கு, குறைஷிகளுக்கு, அவர்களுக்கு எப்படியா எந்த வழியில உணவளிக்கிறான், அல்லாஹு தாலா குறைஷிகளுக்கு எந்த முறையில் உணவளிக்கிறான் என்பதை பற்றி அல்லாஹு தாலா சொல்கிறான். குறைஷியர்கள் வியாபாரத்தில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் இரண்டு விதமான வியாபாரங்களை மேற்கொள்வார்கள். இரண்டு விதமான வியாபாரங்களை அல்லாஹு தாலா அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருந்தான். கோடை காலத்தில் ஒரு வியாபாரம், மாரி காலத்தில் ஒரு வியாபாரம். மாரி காலத்தில் அவர்கள், அதாவது மாரி காலத்திலே யமனுக்கும் கோடை காலத்தில் சிரியாவுக்கும் வியாபார நோக்கத்திலே பயணம் செய்வார்கள். இந்த இரண்டு பயணங்களிலும் இரண்டு வியாபார குழுக்களிலும் அவர்களுக்கு அதிகமான இலாபங்கள் கிடைக்கும். இந்த இரண்டு வியாபாரங்களும் வியாபாரத்துக்காகவும் இந்த இரண்டு பிரயாணங்களையும் அவர்கள் மேற்கொள்ளவில்லை என்றால் அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போய்விடும். வாழ்வார வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்வது அவர்கள் மீது சிரமமாக மாறிவிடும். அதே போன்று காபா ஆலயத்தை நெருக்கமாக அவர்கள் காபா ஆலயத்திற்கு அண்மித்து அவர்கள் வசிப்பதன் காரணமாக அவர்களுக்கு அல்லாஹுடைய ஒரு பாதுகாப்பும் அங்கே இறைவனால் கொடுக்கப்படுகிறது. எனவே வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை இறைவன் யமன், சிரியா ஆகிய இரண்டு பிரதேசங்களுக்கும் கோடை காலத்திலும் மாரி காலத்திலும் செல்வதன் மூலமாக அவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்கிறார்கள். காபா ஆலயத்தை அண்மித்து அவர்கள் வசிப்பதன் மூலமாக அவர்களுடைய அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறது. பாதுகாப்பை பெற்றுக் கொள்கிறார்கள். பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை அவர்கள் அடைந்து கொள்கிறார்கள். இது குறைஷியர்களுக்கு இறைவன் கொடுத்திருந்த ஒரு சிறந்த ஒரு சிறப்பாக இருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த நியமத்துகள், குறைஷியர்களுக்கு கொடுத்திருந்த இந்த நியமத்துகளை பற்றி இந்த அத்தியாயத்திலே பேசுகிறான். இந்த அத்தியாயத்திலே இறைவன் என்ன பேசுகிறான்? அதாவது லிஈலாஃபி குரைஷ், குறைஷியர்களுக்கு விருப்பமுள்ளதாக ஆக்கியதற்காக வேண்டி, ஈலாஃபிஹிம் ரிஹ்லத ஷிதாஇ வஸ்ஸைஃப், அவர்களுக்கு மாரி காலத்தின் பயணத்தையும் கோடை காலத்தின் பயணத்தையும் விருப்பமுள்ளதாக இறைவன் ஆக்கியதற்காக வேண்டி, ஃபல் யஅபுது ரப்ப ஹாதல் பைத், அல்லாஹு தஆலா குறைஷியர்களுக்கு விருப்பமுள்ளதாக ஆக்குகிறான். எதை விருப்பமுள்ளதாக ஆக்குகிறான்? மாரி காலத்தில் பயணத்தையும் கோடை கால பயணத்தையும். மாரி காலத்திலே அவர்கள் யமனுக்கும் கோடை காலத்தில் சிரியாவுக்கும் வியாபார நோக்கத்தில் பயணம் செய்வார்கள். இதை இறைவன் அவர்களுக்கு விருப்பமானதாக ஆக்குகிறான். இவ்வாறு இறைவன் அவர்களுக்கு விருப்பமானதாக ஆக்கியதற்காக வேண்டி ஃபல் யஅபுது ரப்ப ஹாதல் பைத், இந்த காபா ஆலயத்தின் இரட்சகனை நாயனை அவர்கள் வணங்கட்டும். அல்லாஹு தாலா இவர்களுக்கு இந்த இரண்டு பிரயாணத்திலும் விருப்பத்தை ஏற்படுத்தியதற்காக வேண்டி அல்லாஹுவை வணங்குமாறு இறைவன் கட்டளையிடுகிறான். அல்லாஹுவை வணங்குமாறு இறைவன் கட்டளையிடுகிறான். அல்லதி அத்அமஹும் மின் ஜூ வ ஆமனஹும் மின் ஹௌஃப். அல்லாஹு தாலா இந்த வியாபாரத்தில் அவர்களுக்கு ஆர்வத்தை ஆசையை ஏற்படுத்தியதன் மூலமாக அவர்களுக்கு அல்லாஹு தாலா அத்அமஹும் மின் ஜூ, பசியிலிருந்து அல்லாஹ் அவர்களுக்கு உணவளிக்கிறான். வ ஆமனஹும் மின் ஹௌஃப், அச்சமற்றவர்களாகவும் அல்லாஹ் அவர்களை ஆக்கிவிடுகிறான். அச்சமற்றவர்களாக, பயமற்ற பயமற்றவர்களாக அல்லாஹ் அவர்களை ஆக்கி விடுகிறான். அவர்களுக்கு நிம்மதியை கொடுத்து விடுகிறான். காபா ஆலயத்தை அண்மித்து அவர்கள் வசிக்கிறார்கள். இதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கிறது. மாரிகால கோடைகால வியாபாரத்தில் அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். இறைவன் அந்த ஆசையை ஏற்படுத்துகிறான். இவ்வாறு இந்த வியாபாரத்தில் அவர்கள் ஈடுபடுவதன் மூலமாக அவர்களுக்கு பசியிலிருந்து அல்லாஹு தாலா அவர்களுக்கு உணவளிக்கிறான்.
என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்கிறான். கண்ணியமான என் அருமை சகோதர சகோதரிகளே, இந்த வசனம், இந்த அத்தியாயம், குரைஷ் என்று சொல்லக்கூடிய அத்தியாயம், குரைஷியர்களுடைய இயல்பு வாழ்க்கை எப்படி இருந்தது, அல்லாஹ் அவர்களுக்கு எப்படியான அருள் செய்திருந்தான், அல்லாஹ் அவர்களை எவ்வாறு கௌரவித்திருந்தான் என்பதை பற்றி அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே பேசுகிறான். அவர்களுக்கு நிம்மதியான பாதுகாப்பான வாழ்க்கையை கொடுத்திருந்தான். இறைவனுடைய ஆலயத்தை சூழ அவர்கள் வசிக்கிறார்கள். அதன் மூலமாக இறைவனுடைய பாதுகாப்பை பெற்றுக் கொள்கிறார்கள். அதே போன்று குறைஷியர்கள் வியாபாரத்தில் தேர்ச்சி உள்ளவர்களாக, வியாபாரத்தில் ஈடுபாடு அதிகம் கொள்ளக்கூடியவர்களாக இருந்த காரணத்தினால் அவர்களுக்கு மாரிகால கோடைகால வியாபாரத்தில் அல்லாஹு தாலா ஆர்வத்தை, ஆசையை ஏற்படுத்துகிறான். இந்த இரண்டு வியாபாரத்தின் மூலமாக அவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்கிறார்கள். வசதி உள்ளவர்களாக, பெரும் பெரும் வியாபாரிகளாக தங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். இந்த காரணத்திற்காக வேண்டி இந்த காபாவுடைய ஆலயத்தின், இந்த ஆலயத்தின் இரட்சகனை அவர்கள் வணங்கட்டும், வேறு சிலைகளை வணங்கக்கூடாது. ஒரே இறைவன், இந்த காபாவிற்கு சொந்தக்காரன், காபாவின் இரட்சகன் அந்த அல்லாஹுவை அவர்கள் வணங்கட்டும் என்று அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்திலே நமக்கு தெளிவுபடுத்துவதை பார்க்கிறோம். எனவே கண்ணியமான என் அருமை சகோதர சகோதரிகளே, இந்த சிறிய அத்தியாயம், குரைஷ் என்று சொல்லக்கூடிய இந்த சிறிய அத்தியாயம், இந்த அத்தியாயத்தை நாம் ஒவ்வொருவரும் மனனம் செய்ய வேண்டும். இந்த அத்தியாயம் சொல்கிற படிப்பினைகள், பாடங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டும். அல்லாஹு தாலா குறைஷியர்களுக்கு நியமத்துகளை கொடுக்கிறான், அவர்களுக்கு அச்சமற்ற வாழ்க்கையை கொடுக்கிறான், பொருளாதார ரீதியாக அவர்களை அல்லாஹு தாலா செல்வந்தர்களாக ஆக்குகிறான். இப்படியெல்லாம் இறைவன் அவர்களுக்கு இந்த அருளை செய்த காரணத்தினால் அல்லாஹுக்கு சுக்குர் செய்வதன் செய்ய செய்கிற அடிப்படையிலே அல்லாஹுவை நன்றிக்கடனோடு அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹுவை, இந்த காபா ஆலயத்தின் இரட்சகனை அவர்கள் வணங்கட்டும் என்று அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்தின் மூலமாக கட்டளை பிறப்பிப்பதை பார்க்கிறோம். எனவே கண்ணியமான என் அருமை சகோதர சகோதரிகளே, இந்த சிறிய அத்தியாயம் இதை நாம் ஒவ்வொருவரும் மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய தொழுகைகளில் இதை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த அத்தியாயம் சொல்கிற அர்த்தங்களை நாம் புரிந்து நம்முடைய தொழுகைகளில் இதை, இந்த வசனங்களை ஓதுகிற போது நிச்சயமாக நம்முடைய தொழுகைகள் உயிரோட்டமுள்ள தொழுகைகளாக மாறும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த அத்தியாயத்தை எவ்வாறு ஓதுவது என்பதை நாம் அடுத்ததாக பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. صدق الله العظيم. அன்பு இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இப்படி இந்த அல் குர்ஆனுடைய இந்த அத்தியாயத்தை நாம் ஓத கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அத்தியாயத்தை நாம் அதாவது பொதுவாக அல் குர்ஆனுடைய வசனங்களை முறையாக ஓதுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் முஸ்லிம்களாக இருக்கிறோம், இஸ்லாத்திலே பிறந்து இஸ்லாமியர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அல் குர்ஆனை முறையாக நமக்கு ஓத தெரியவில்லை என்றால் நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே நாம் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நாளை மறுமையில் அல்லாஹு தாலா இந்த அல் குர்ஆனை ஓதினாயா என்று நம்மிடத்திலே கேட்கிற போது நாம் சொல்ல முடியாத, எனக்கு அல் குர்ஆனை ஓத தெரியவில்லை, நான் அல் குர்ஆனை படிக்க தெரிய படிக்கவில்லை என்று நாம் சொல்வது நிச்சயமாக நாளை மறுமையில் நம்மை கை சேதப்பட்டவர்களாக மாற்றுவதற்கான ஒரு காரணமாக மாறிவிடும். எனவே கண்ணியமான நம்மை சகோதர சகோதரிகளே, ரமலானுடைய மாதம், அல் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம், இந்த அல் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதத்திலே நாம் இருக்கிறோம். இந்த மாதத்தில் அதிகமாக அல் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். நாம் ஓதுகிற நம்முடைய ஓதல்கள் முறையாக அமைய வேண்டும். அதற்காக நாம் ஒவ்வொருவரும் முயற்சி எடுக்க வேண்டும். நமக்கு அல் குர்ஆனை ஓத தெரியவில்லை என்றால் அதை கற்றுக்கொடு கற்றுக்கொள்வதற்கு அல்லது அல் குர்ஆனை படிப்பதற்கு நாம் அதை தெரிந்தவர்களிடத்திலே சென்று நாம் படிக்க வேண்டும். அதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். நமக்கு வயது சென்று விட்டது என்பதற்காக நாம் அல் குர்ஆனை படிப்பதில் அலட்சியம் செய்துவிடக்கூடாது. அல்லாஹுடைய வேதம், அல்லாஹுடைய கலாம், இதை நாம் படிப்பதற்கு நமக்கு நம்முடைய வயது ஒரு தடையாக இருந்துவிடக்கூடாது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனை, அவனுடைய கலாமை, அவனுடைய வேதத்தை ஒவ்வொருவரும் முறையாக படித்து முறையாக ஓதக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் மாற்றியருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.